லட்சக்கணக்கானவர் இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள இவன் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் என்பவன் வானத்திலிருந்து குதித்து விட்டான். எப்படி? கருணாநிதி குடும்பத்தில் இவன் உறவு வைத்துக் கொண்டான். இந்த கேடுகெட்ட திமுக பொறுக்கி கும்பலில் இவன் வந்து இருக்கிறான் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவனுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ், டான் பிக்சர்ஸ் என்ற ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை இவர்கள் உருவாக்குவார்களாம். அதை வைத்து இங்கே முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய தனுஷ், சிவகார்த்திகேயன், அப்புறம் அந்த அதர்வா முரளி, இவர்கள் போன்றவர்களெல்லாம் வைத்து இவர்கள் திரைப்படங்களை எடுப்பார்களாம். அதுல பாருங்க, இவனை வச்சு பராசக்தி, அடுத்து தனுஷை வச்சு அது என்னன்னா இட்லி கடை. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதாவது டாஸ்மாக் கடையில் நம்முடைய பணத்தை இவர்கள் திருடி அந்த பணத்தை வச்சு இவங்க இட்லி கடைன்னு படம் எடுப்பாங்களாம். இந்த திருட்டு பணத்தை இவங்க வந்து இந்த கருப்பு பணத்தை இவர்கள் வெள்ளையாக்குவார்களாம். வெள்ளையாக்கி விட்டு நமக்கே பயாஸ்கோப் காண்பித்து அந்த படத்தை வந்து இவர்களுடைய ரெட் ஜெயின்ட்டே விநியோகம் செய்யுமாம். எத்தனை திரையரங்கங்களில் அது ஒளிபரப்பப்பட வேண்டும், திரையிடப்பட வேண்டும் என்பதனையும் இந்த உதவாநிதியே முடிவெடுப்பானாம். அதுல வரக்கூடிய பிளாக் டிக்கெட் விற்பனை அதை இவர்களுடைய காவல்துறை கண்டுகொள்ளாதாம். அந்த பிளாக் டிக்கெட்டின் மூலம் வரக்கூடிய வசூலை இவர்கள் குடும்பமே எடுத்துக்கொண்டு போகுமா. எப்படி இருக்கு பாத்தீங்களா? நம்ம கிட்ட இருந்து டாஸ்மாக் பணத்தை திருடி, டாஸ்மாக் கடையிலிருந்து திருடி இட்லி கடை வரைக்கும் கொண்டு வந்து அந்த இட்லி கடையில் வைத்து வெள்ளையாக்குகின்ற சாமர்த்தியம் இருக்கு பாருங்க. இதுதான் கருணாநிதியுடைய வித்தை. இதற்கு பெயர் தான் கருணாநிதித்தனம். இதைத்தான் இவர்கள் 4 ஆண்டுகளாக சாதித்திருக்கிறார்கள். ஒரு முன்னணி நடிகர் நம்ம விஜய், அவர் திரைப்படம் வருகிறது என்றாலே ஒரு திருவிழா போல தமிழகமே கொண்டாடும். அந்த அளவுக்கு ஒரு முன்னணி நடிகராக இருக்கக்கூடியவர், நான் திரைத்துறையிலிருந்து வெளியேறி நான் அரசியலுக்குள் வந்து நான் இவர்களை வீழ்த்துவேன் என்று சொல்கின்ற அளவிற்கு தள்ளப்பட்டார் என்றால் எதனால் தள்ளப்பட்டார்? அவருக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் அத்தகையது. இந்த நெருக்கடிகள் என்பது ஏதோ விஜய்க்கு இப்பொழுது நடக்கிறது என்று நினைக்காதீர்கள். காலம் காலமாக இவர்கள் ஆட்சியில் இருக்கும்